அறச்சு வச்ச சாம்பார் அப்படிங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லைங்க. நம்ம யூஸ்வலாக வைக்கிற சாம்பார் மாதிரி தான் வைப்போம். பட் ஃபைனலாக நம்ம வந்து சில பொருள்லாம் வறுத்து அரைச்சி அதை கடைசியாக ஆட் பண்ணுவோம். அதுதாங்க அறச்சு விட்ட சாம்பார். பட் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து துவரம்பருப்பு, கொஞ்சமாக பாசிப்பருப்பு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வறுத்து அரைக்கிற பொருள் வந்து கொஞ்சமாக கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ரெண்டு வரமிளகாய், ஜீரகம், அது கூடவே ரெண்டு மூணு வெந்தயம், கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக மல்லி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து த கடைசியாக வந்து நீங்கள் தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வதக்கி முடிச்சதுக்கப்புறமா ஃபைனலாக ஆட் பண்ணிங்கன்னா கூட ஓகே. அதை தனியாக பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, அதே மாதிரி எப்போவுமே நம்ம தாளிப்போம் இல்லையா, வெந்தயம், ஜீரகம் இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் ஒரு இருபது நம்பர் ஆட் பண்ணிக்கோங்க. இது சின்ன வெங்காயம் டேஸ்ட்டு கொடுக்கும். கருவேப்பிலை போட்டு பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன காய்கறி யூஸ் பண்ணுறீங்களோ அந்த காய்கறி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கு முன்னாடி வெங்காயம் போட்டதுக்கப்புறம் தக்காளி மறக்காமல் போட்டுருங்க, ரெண்டு தக்காளி. இதுக்கப்புறமா நீங்கள் வதங்கினதுக்கப்புறமா காய்கறி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே நம்ம மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், மல்லித்தூள், வரமிளகாத்தூள், இது எல்லாத்தையுமே நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதித்து காய் வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் வெந்ததுக்கப்புறமா நீங்கள் புளி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதுவும் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் வேக வச்சுருக்கிற பருப்பு இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இதோட ஆட் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. பச்சை வாசனைலாம் போய் அந்த அரோமா வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து மல்லித்தழை தூவி ஆஃப் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.